கொஞ்சம் நாம சென்சிட்டிவ் ஆகுறோம். சென்சிட்டிவ் ஆகும் பொழுது முன்னால நடக்கிறது என்னன்னு தெரியுது. பல நேரங்கள்ல படிக்கட்டுல ஏன் கீழே விழுந்துறாங்க, பைக்ல ஏன் சரிஞ்சு விழுந்துடுறாங்க, எதுக்காக ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா கான்சென்ட்ரேஷன் இல்லை, அவ்வளவுதான். நிதானம் இல்லை, அவ்வளவுதான். You cannot say பார்க்கல மேடம், போயிடுச்சே, இதுக்கப்புறம் என்ன பண்ண போற? இந்த பாரு, மனம் இருக்குல்ல. என் பாட்டி என்கிட்ட கதை சொல்லுவான்னு சொன்னல, என்ன கதை சொன்னான்றதை மட்டும் சொல்லி ஒரு நிமிஷம் கதை, ஒரே நிமிஷம். ஒருத்தன் அப்படியே வந்துட்டு இருந்தான். போற போக்குல சொல்லுவா ஃபாத்திமா பீவி, எங்க அம்மாமா அப்படி சொல்லிட்டு அப்படி போயிட்டே இருப்பா. கல்யாணம் ஆயிட்டு வெளியில கிளம்புறேன், எங்க அம்மா சொன்னாங்க, இங்க பாரு, இந்த வாயாடுறதெல்லாம் அங்க வச்சுக்காத. சரிம்மா, வரணும்னா புருஷனோட தான் வரணும் வீட்டுக்கு, தனியெல்லாம் புறப்பட்டு வரக்கூடாது. சரிம்மா. என்னம்மா கோவப்பட்டு எதுவும் பேசாத, வாக்குவாதம் பண்ணாத. எங்க அம்மா உள்ள ரூம்ல கூப்பிட்டு பாட, எவ்வளோ பயமா இருக்கோங்க, எங்க போறேனே தெரியாம வெளியில கிளம்பிட்டு இருக்கிறேன். எனக்கு அவ்வளோ அறிவுரை சொல்லுது எங்க அம்மா. என் அம்மா படுத்து இருந்துச்சு பெருமாள் மாதிரி. சுல்தானா என்ன சொன்னா ஃபைசூன், அவரோட தான் வரணுமா? அப்புறம் தனியா வரணும்னா உன் போனோம் தான் வரணும்லாம் சொன்னான். எங்க அம்மாவை பார்த்துச்சு எங்க அம்மா, இங்க வா, என்ன சொன்ன பிள்ளை? தமிழில் தான் பேசுவாங்க எங்கள் அம்மா. என்ன சொன்ன பிள்ளைய? அம்மா போமா அப்படின்ட்டு அவங்க அம்மா போயிட்டாங்க. எங்கள் அம்மா கஷ்டம், நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு படுத்துட்டு எங்கள் அம்மா சொல்லிச்சு, இதை பாரு, கண்ணானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்லாம் கிடையாது. ஏங்க 82 வயசுங்க, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்லாம் கிடையாது சுல்தானா. பிடிச்சி போச்சுங்க எனக்கு. அம்மம்மா லவ் you அம்மம்மா, thank you அம்மம்மா அப்படின்னு பக்கத்தில் உட்காந்துட்டு சொல்லு அம்மம்மா, முடி ஏதோ சொல்ல வந்திய முடி, கல்லானா ரோட்டுக்கு புல்லானா மாட்டுக்கு வந்துகிட்டே இருந்தாங்க. ஏ கல்லையும் புள்ளையும் வச்சு மாரடிக்கிறதுக்கா? அதெல்லாம் கிடையாதுன்ட்டாங்க. அப்படி வீசிட்டு போவோம் எங்க அம்மம்மா. என் அம்மம்மா சொன்ன ஒரு விஷயத்த நான் சொல்றேன். அவங்க சொன்ன கதை, ஒருத்தர் ரொம்ப பசிச்சுதான், ரொம்ப டேரிங் லேடி, ரொம்ப பசிச்சுதான். பசிச்ச பொழுது ஒருத்தன் ஓ பசிக்குதே அப்படின்னு பார்த்தோன்னா சூடா மட்டன் பிரியாணி வந்துருச்சு. ஓ இங்க சொல்லக்கூடாதோ, வெஜிடேரியன் கேம்பஸ், கடுமையான சைவ சாப்பாடு போடுவாங்கன்னு சொன்னாரு சார். சரிண்ணே, சரி கதை தானே. மட்டன் பிரியாணி வந்துருச்சு, சூடா நல்லா சாப்பிட்டான். டயர்டா இருக்கேன்னா படுக்க வந்துருச்சு. தண்ணி தாகம், ஃப்ரெஷ் வாட்டர்.
படுத்துட்டாங்க. கால் கையெல்லாம் வலிக்குது. நான் வானத்துல இருந்து தேவதைகள் வந்துட்டாங்க. காலை கையா அமுக்கி விட்டுக்கிட்டே இருக்காங்க. பாவி பையன் தூங்கிட்டான். என் அம்மா நல்லா கதை சொல்லுவாங்க. தூங்கிட்டான். தூங்கிட்டவன் 3 மணி நேரம் முழிச்சு பார்த்தா ஒரு கயித்து கட்டில், பொட்டல் காடு, நட்ட நடு காட்டுல தனியா படுத்துட்டு இருக்கான். ஐயோ எங்கடா இங்க வந்தோன்னா, ஆமா இல்ல சாப்பாடு சாப்பிட்டு படுத்துட்டோம், யாருமே இல்லையே, இருந்தாங்களே யாருமே இல்லையே. ஐயோ நாய் நரி பேய் பிசாசு எல்லாம் வந்துருச்சுன்னா, நாய் நரி பேய் பிசாசுலாம் வந்துருச்சு. ஐயோ நான் சாப்பிட்டுருச்சுன்னா சாப்பிட்டுருச்சு, கதை முடிஞ்சுது. அம்மம்மா சொல்லிட்டு சொன்னா, அவன் என்ன நினைத்தாலும் அது நடக்கும். ஏனென்றால் அவன் நின்று கொண்டிருந்தது கற்பகத்தருக்கு கீழே. என்ன நினைக்கிறான்னு அது கற்பகத்தரு தரும். எங்க அம்மாமா இதோட கதை முடிச்சிட்டாங்க. நான் அதை வந்து அப்ளைடு லைஃப் கொண்டு போனேன். நான் எங்க போய் தேடுறது என்னுடைய கற்பகத்தருவை? என் கற்பகத்தரு எது தெரியுமா? என் மனம். என் மனம் என்ன நினைக்கிறதோ என் வாழ்க்கை எனக்கு அதை கொண்டு வந்து தரும். ஆனால் கவனம், தவறான எதையும் நினைத்து விடாதே, வந்து சேர்ந்துரும். இதை விட அது பெஸ்டா இருக்குல்ல? இதை விட அதை விட்டுட்டு போறவங்க எத்தனை பேர்? எதை நீ எடுக்கிறாயோ, எந்த காரியத்தை நீ செய்வதற்காக வந்திருக்கிறாயோ, அந்த காரியத்தை செய்ய ஒட்டாதபடிக்கு எது உனக்கு தடையாக வந்தாலும் அது உனக்கு பகை. நல்லா நல்லா தெரிஞ்சுக்கோ. பல இடங்களில் நான் இந்த இளமையான இளைஞர்கள் கூடியிருக்கக்கூடிய சபையில் தொடர்ந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்றேன். குழந்தைகளே, எனக்கு என்னன்னு தெரியல, என்ன ஆசீர்வாதம் உங்களுக்கு எனக்கு என்று தெரியவில்லை, ஏதோ ஒரு விஷயம் இதோ வருகிறது. இதை முதல்லயே நான் டிவியில நான் பேசினதை கேட்டிருந்தா நினைவுபடுத்திக்கொள், பேசுவதை கேட்கவில்லை என்றால் தெரிந்து கொள். என்னுடைய பாட்டி என்கிட்ட வந்து கதை சொல்லுவாங்க, நிறைய கதை சொல்லுவாங்க. இன்னைக்கு கதை சொல்றது இல்லைங்க. இப்ப பாட்டிஸே இல்லை, ஒன்லி ஆண்டிஸ். பாட்டி இருக்கோங்க முதல்ல, கிரேஸ்ஃபுல்லுங்க அவ. என் அம்மம்மா எல்லாம் அப்படி இருப்பாங்க. அவ 32 வயதுல எங்க அம்மாப்பா இறந்து போன போது 4 குழந்தைகளை வைத்துக்கொண்டு பேரழகியாக இருந்த அவள் தன் முடியெல்லாம் வெள்ளையாக்கிக்கிட்டு உடல் உழைப்பினால் போய் பின்னி மில்ல வேலை செஞ்சு அந்த என்னுடைய அம்மாவையும் என் அக்காவையும் அவங்க அக்காவையும் அவங்களுடைய தம்பி தங்கைகளையும் காப்பாற்றியவளையும் எங்க அம்மா சொல்லியிருக்காங்க. நினைச்சு பார்த்தால் வாழ்க்கை என்பது எவ்வளவு பெரிய சவாலாக இருந்து அவங்க வந்திருக்கிறாங்க. அவங்க எனக்கு கதை சொல்லுவாங்க. பவா செல்லதுரை அன்னைக்கு சொன்னார், கிழிந்த பாயில் உட்கார்ந்து கொண்டு என்னை மடியில் போட்டு என் தாய் பறக்கும் கம்பளங்களை பற்றி கதை சொல்லுவாள். அவள் கதைகளில் கிழிந்த பாய்கள் வந்ததே இல்லை.
கிழிந்த பாய்களை பற்றி சொல்லாத தாய்மார்கள் தான் பறக்கும் கம்பளங்களில் பறக்கக்கூடிய வாய்ப்பை பிள்ளைகளுக்கு ஏற்படுத்துகிறார்கள். அத்தகைய ஒரு பாரம்பரியம் மிக்கவர்கள் நாம் என்பதற்காக சொல்லுகிறேன். ரொம்ப முக்கியமாக சில வார்த்தைகள் நமக்கு முன்னால் வந்து சேர்கின்ற பொழுது மிக கவனமாக அதன் மீது ஒரு சின்ன ஒரு மைக்ரோ லெவல்ல உங்களுடைய கவனத்தை அதை செலுத்தி உங்களுடைய பகையிலிருந்து நீங்கள் உங்களை வென்று கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்க கான்சன்ட்ரேஷன் அழிக்கிற எதன் பக்கத்திலும் ஏ இங்க வாயேனா ஏன்னு போனேன்னா போயிடுச்சு. என்ன எது கூப்பிட்ட? விக்ரம் படம் போலாம், டிக்கெட் போய் வாங்கிக்கலாம், புக் பண்ணலாம், ப்ரோஆக்டிவ். ஏ போலாமா 5 மணிக்கா? காசு இருக்கா இல்லையா? அவன் கூப்பிடுறானே, முதல்ல அவன் கூட்டிட்டு போவானா? அவன் நமக்கு டிக்கெட் வாங்கினா இல்லை அவன் டிக்கெட்டை நம்ம தலையில கட்ட பார்க்கறானா? நம்ம ஆசையை பயன்படுத்த பார்க்கறானா? எதுவுமே யோசிக்கிறது இல்லை. ரியாக்ட் பண்றது, உடனே ரியாக்ட் பண்றது. அதுதான் உங்களுடைய கான்சன்ட்ரேஷனை வெல்லுகின்ற பகை உங்ககிட்ட இல்லை, உங்ககிட்ட இருக்கணும். உங்களுடைய கான்சன்ட்ரேஷனை எந்த ஒரு பகை அழிக்கிறதோ அந்த பகையை நீங்கள் வெல்ல வேண்டும் என்றால் சில நேரங்களில் கொஞ்சம் கவனம். ஒன்றும் இல்லப்பா, அது ஒரு பிராக்டிஸ் தான். நின்ன ஒரு வினாடியில நீ ஒரு விஷயத்தை கேட்கிற பிராக்டிஸ் வந்துட்டாலே உனக்கு ரெஸ்பாண்டிங் வந்துடும். எங்க கேட்கிற, எங்க கேட்க வைக்க முடியுது? ஒரு 4 நாளைக்கு முன்னால் நான் இப்ப சொல்றேன், நீங்க எல்லாருமே அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்றீங்கன்றதை பார்க்க. எத்தனை பேருக்கு இங்க பாட்டு பிடிக்கும்? இசை எல்லாருக்கும் பிடிக்கும். சூப்பர். கவிதை பிடிக்குமா? சூப்பர். லாஸ்டா கேட்ட கவிதை என்னப்பா? தெரியாது. ஏதோ பாடல் வரிகளை சொல்வீர்கள், அப்படிதானே? பாடல் வரிகளை சொல்லுவீர்கள். பாடல் வரிகளை கடந்து இப்போல்லாம் வந்து பாடல் வரிகள் கூட கவிதைகளா இல்ல. எங்க இருக்குது? என்ன பாட்டு அது? அதான் என்ன இருக்கு கவிதை, என்ன இருக்கு அதுல? நான் ஒரு கவிதை சொல்றேன் பாருங்க. தமிழ் மன்றம் தானே இது. உங்கள் ஒரு விஷயம் சொல்றேன் குழந்தைகளை. மனம் வெளுக்க சாம்பல் இல்லை எங்கள் முத்து மாரியம்மா எங்கள் முத்து மாரி, துணி வெளுக்க சாம்பல் உண்டு எங்கள் முத்து மாரியம்மா எங்கள் பாரதி. ஆனா மனம் வெளுக்கும் சாம்பல் எது தெரியுமா? தூய இலக்கியமும் தூய இசையும் உங்கள் மனதை சுத்தப்படுத்துகின்ற சோப்பு. அவங்க மனசை கிளியர் பண்ணிட்டு போயிடும். நான் பாருங்க இப்போ உங்களை மகிழ்ச்சி கொடுத்துற பாருங்க. லிங்குசாமி சார் வந்து அன்னைக்கு ஏதோ ஒரு ஏர்போர்ட்ல சந்திக்கிறேன், டிராவல் பண்ற ஒரு சூழல், பக்கத்தில் உட்காந்து டிராவல் பண்றேன். அப்போ அவர் ஐயா சொன்னார், அம்மாடி நான் வந்து இன்னும் 2 நாளில் ஒரு காம்படிஷனுக்கான ப்ரைஸ் அனௌன்ஸ் பண்ணுறோம். என்ன காம்படிஷன் சார்? ஹைக்கூ. கேள்விப்பட்டிருக்கேன் சார். வந்துருச்சானா சொன்னாருங்க மனுஷன். 8000 கவிதைகள் வந்திருக்குங்க அகில உலகத்திலேருந்து. 8000 கவிதைகள். அதுல 350 கவிதைகளை செலக்ட் பண்ணியிருக்காங்க.
8000 கவிதையிலேருந்து 350, 350லேருந்து 50, 50 புக்கா போட்டிருக்காங்க. புக்கு போட்டு ரிலீஸ் பண்றாங்க. கனிமொழி எம்பி ரிலீஸ் பண்றாங்க. அவங்க வந்து பெரிய ப்ரோக்ராம். நம்முடைய விவேகா சார் வராரு, எஸ் ராமகிருஷ்ணன் வராரு, எல்லாரும் வராங்க. நான் பேச்சு கேட்கறதுக்காக அவையில உட்காந்துருக்கேன். என்னால் அன்னைக்கு போகவே முடியாதபடிக்கான அந்த அவையை நான் வந்து மிஸ் பண்ணாம போயிட்டேன். 5 மணிக்கு போறது, 5 மணிக்கு போக முடியல, 5:45க்கு போறேன். விவேகா சார் பேசிட்டு இருந்தார், அப்படின்னு போய் முன்னால உட்காந்துட்டேன். அடாடாடா, வாழ்க்கையில் சில சந்தர்ப்பங்களை குழந்தைகளை நாம் ரொம்ப வீணாக்கிட்டு இருக்கோண்டாப்பா. அந்த அழகியல, அந்த அந்த மனதை இதமாக்குகின்ற அந்த விஷயங்களை விட்டுடாதீங்க. அதனால்தான் இன்ஜினியரிங் காலேஜில் தமிழ் மன்றம் வைத்திருக்கிறார்கள். இந்த மனதை இலகுவாக்குறது ரொம்ப கடினமா இருக்கு சூழல். போய் உட்கார்றேன், கவிதை புக்கு கையில வருது. 8000 கவிதை, 350, 350ல இருந்து 50, 50ல இருந்து 3, 3க்கு பிரைஸ். மொத்தம் 50க்கு 1 லட்சம் ரூபாய் பிரைஸ் அனௌன்ஸ் பண்ணி பிரைஸ் கொடுக்குறாங்க. முதல் பரிசு வாங்கின கவிதை ஹைக்கு கவிதை தான், 3 வரி. முதல் பரிசு வாங்கின கவிதை கவிக்கோ அப்துல் ரஹ்மானுடைய நினைவு நாள்ல வெளியிடுறாங்க. கவிதை சொல்லட்டுமா? கவிதனுடைய புத்தகத்துக்கு பேர் வச்சிருக்காங்க பாருங்க. இந்த கவிதனுடைய முதல் வரி, முதல் பரிசு பெற்ற முதல் வரியை தான் கவிதை புக்குக்கே பேரா வச்சிருக்காங்க. வாடியது கொக்கு, இது தலைப்பு. நட்டா அப்படிங்கிறவர் எழுதியிருக்கிறார் மலேசியால இருந்து. கவிதை சொல்ற மனசு இலகுவாவுதான் பாரு. வாடியது கொக்கு, ஓடியதெல்லாம் ஜோடி மீன்கள். சந்தோஷமாயிட்டியா? சிலதுக்கு புரியல, புரியலன்னா லைஃப்ல ஜாலியா இருக்க முடியாது குழந்தைகள. இது சிலது இருக்குதுங்க. கவிதை சொல்லி முடிச்ச உடனே அது நீங்க வறுமை நிறம் சிவப்புல ஒரு காட்சி வரும். தேங்காய் சீனிவாசன் சாருக்கு முடி வெட்டிட்டு இருப்பாரு. இவர் நம்ம கமல்ஹாசன் சார் தான் அப்படியே சுத்திக்கிட்டே இருப்பாரு. அப்போல்லாம் இந்த தேங்காய் சீனிவாசன் கேட்பாரு. இந்த கவிதை சொல்லிட்டு சில பிள்ளைங்க உணர்ச்சியே வசப்படாம அப்படியே தேங்காய் சீனிவாசன் மாதிரியே உட்காந்துருப்பாங்க. உட்காந்துட்டு அது அவர் சொல்வார், தம்பி நீ என்ன ஜாதி அப்படி இருப்பாரு. உடனே கமல்ஹாசன் சாருக்கு கோவம் வந்துடும். பாரதியாருடைய புத்தகத்தை புரட்டி இருப்பார். வெள்ளை நிறத்தில் ஒரு பூனை எங்கள் வீட்டில் வளர்வது கண்டீர் அப்படின்ட்டு பின்னால கவிதை வாசிட்டே வருவாரா இவர்ல. சரி, சில பிள்ளைங்க வாடியது கொக்கு ஓடியதெல்லாம் ஜோடி மீன்கள். சரி, அந்த லெவல்ல. ரெண்டாவது கவிதை சொல்லட்டுமா? Second prize. அடே அடே, பல நாட்கள்ங்க மனசுக்குள்ள அப்படியே தங்க ஜரிகை மாதிரி ஓடிக்கிட்டே இருக்குங்க. தூண்டில் மீன், தூண்டில் மீன் அதன் கண்களில் விடை பெற்றுக் கொள்கிறது நதி.
ஒரு மாதிரி ஓ, ஒரு பொண்ணு சொல்றா, ஓ தூண்டில் மீன் அதன் கண்களில் விடை பெற்றுக் கொள்கிறது நதி. மூணாவது பரிசு என்ன தெரியுமா? எனக்கு அவ்வளோ இனிப்பாய், நான் இப்போ இதை சொல்றேன் உங்களுக்கு அவ்வளோ இனிப்பாயிருவீங்க நீ பாருங்க. சுள்ளி பொறுக்கிய சிறுமிக்கு, சுள்ளி பொறுக்கிய சிறுமிக்கு தன் இறகை உதிர்த்து விட்டு போனது மயில். எனக்கு இந்த லைட்டர் ஃபீல் இருக்குல்ல, சோ லைட். அதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா எனக்கும் கனிமொழி அக்காவுக்கும் ரொம்ப பிடித்த கவிதை. அவங்க அதை சொன்னாங்க, நான் ஒரு கவிதை சொன்னேன். அது ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிடித்தமான கவிதை. இது ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ்லாம் வாங்கல. அது இன்னும் அது எனக்கு பிடிச்சதுன்னு புக்கில் இருக்கிற என்னை கவர்ந்த இன்னொரு கவிதை, என்னை போன்றவே நடித்து காட்டுகிறது என் நிழல். அது ரொம்ப பிடிச்சது. அப்புறமா எந்த கிளி ஏமாற்றியதோ தாடியுடன் இருக்கிறது ஆலமரம், அது ஒரு கவிதை. அப்புறமா உடைந்த பானையின் சில்லுகளில் மிச்சம் இருக்கிறது தண்ணீர். உடைந்த பானைகளின் சில்லுகளில் மிச்சம் இருக்கிறது தண்ணீர், அது ஒரு காட்சி. கனிமொழி எம்பி அவர்களுக்கு பிடித்த கவிதை. அவங்க சொன்னாங்க, நான் சிலிர்த்து போன அதை முன்னால் உட்காந்துட்டு நான் ஐயோ அப்படின்ட்டேன். நான் பாருங்க, இலைகள் எல்லாம் உதிர்ந்த பிறகு, இலைகள் எல்லாம் உதிர்ந்த பிறகு நிலவை சூடிக்கொள்கிறது மரம். காட்சி வருதா? இலையெல்லாம் உதிர்ந்த பிறகு மொட்டை மரமா நிக்குது, பௌர்ணமி நிலவு, கீழே இருந்து அதை பார்க்கிற, இலையெல்லாம் உதிர்ந்த பிறகு நிலவை சூடிக்கொள்கிறது மரம். அது அவங்களுக்கு பிடிச்ச கவிதை. எனக்கு ரொம்ப அப்படின்னு சொன்ன கவிதை பனி படர்ந்த கண்ணாடி. காட்சிப்படுத்திக்கோ. பனி படர்ந்த கண்ணாடி, கண்களை வரைந்தேன், வழிந்தது கண்ணீர். மனதை ஒரு சும்மா ஒரு சின்ன அசைவு கவிதைகள் தரும். அதனால் தான் நாங்கள் கவிதைகளை, தமிழை, தமிழ் மன்றங்களை கொண்டாடுவதற்கு காரணம் நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய கோபங்களும் விகல்பங்களும் விகாரங்களும் அவசர தன்மைகளும் ஒழுங்கமைவு இல்லாத அந்த மனநிலையும் ஒரு கட்டுப்பாட்டிற்கு, ஒரு ஒழுங்கமைப்பிற்குள் வர வேண்டும் என்பது. தூய்மையான இதயம் என்பது, தூய்மையான மனம் என்பது ஒன்றும் இல்லை குழந்தைகளே. எந்த மனம் அமைதியாக இருக்கிறதோ அந்த மனம் தூய்மையாக இருக்கிறது. உங்கள் மனதை இலக்கியம் அமைதிப்படுத்தும். பல நேரங்களில் சீக்கிரமா கான்சென்ட்ரேஷன் இப்படி போறதுக்கு என்ன காரணம்? கவனம் சிதறுவதற்கு என்ன காரணம்? உங்களுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் வந்து சேர்கின்ற பொழுது அதற்கான முழுமையான தெளிவு இல்லாத பொழுது அது உங்களை முகத்திலே அறைந்து விட்டு போகிறது. அப்படி போகாமல் இருப்பதற்கு என்ன எல்லாம் செய்து கொள்ளலாம்? நான் இப்படி யோசிக்கிறேன்.
ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றி விட்டாங்க. மெழுகுவர்த்தியை ஏற்றி விட்டாங்க. மெழுகுவர்த்தி எரிகிறது. தீபம், தீபம்னு வச்சுக்கோ, தீபம் எரிகிறது. எல்லாரும் வந்து அதை கும்பிட்டோம் இல்லையா? எரிந்த தீபத்தை தான் எல்லோரும். ஒரு ஞானி எரிந்து கீழே விழுந்த தீக்குச்சியை கும்பிட்டான். இவ்வளவுதான் வித்தியாசம். அதாவது நின்று எரிகிறது, இது அதை ஏற்றி தன் உயிரை விட்டது. அதனால் நின்று எரிகின்ற தீபத்தை விட குறைந்தது இல்லை ஒரு தீக்குச்சியின் மரணம். Just to understand it. சில சில விஷயங்களை வந்து சேர்கின்ற பொழுதுதான் அதற்கான தீவிரம் நமக்கு புரிந்து போகிறது. கொஞ்சம் நாம சென்சிட்டிவ் ஆகிறோம். சென்சிட்டிவ் ஆகும் பொழுது முன்னால நடக்கிறது என்னன்னு தெரியுது. பல நேரங்கள்ல படிக்கட்டுல ஏன் கீழே விழுந்துறாங்க, பைக்ல ஏன் சரிஞ்சு விழுந்துடுறாங்க, எதுக்காக ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா கான்சென்ட்ரேஷன் இல்லை, அவ்வளவுதான். நிதானம் இல்லை, அவ்வளவுதான். You cannot சே பார்க்கல மேடம், போயிடுச்சே, இதுக்கப்புறம் என்ன பண்ண போற? இந்த பாரு, மனம் இருக்குல்ல. என் பாட்டி என்கிட்ட கதை சொல்லுவான்னு சொன்னல, என்ன கதை சொன்னான்றதை மட்டும் சொல்லி ஒரு நிமிஷம் கதை, ஒரே நிமிஷம். ஒருத்தன் அப்படியே வந்துட்டு இருந்தான். போற போக்குல சொல்லுவா ஃபாத்திமா பீவி, எங்க அம்மாமா அப்படி சொல்லிட்டு அப்படி போயிட்டே இருப்பா. கல்யாணம் ஆயிட்டு வெளியில கிளம்புறேன், எங்க அம்மா சொன்னாங்க, இங்க பாரு, இந்த வாயாடுறதெல்லாம் அங்க வச்சுக்காத. சரிம்மா, வரணும்னா புருஷனோட தான் வரணும் வீட்டுக்கு, தனியெல்லாம் புறப்பட்டு வரக்கூடாது. சரிம்மா. என்னம்மா கோவப்பட்டு எதுவும் பேசாத, வாக்குவாதம் பண்ணாத. எங்க அம்மா உள்ள ரூம்ல கூப்பிட்டு பாட, எவ்வளோ பயமா இருக்கோங்க, எங்க போறேனே தெரியாம வெளியில கிளம்பிட்டு இருக்கிறேன். எனக்கு அவ்வளோ அறிவுரை சொல்லுது எங்க அம்மா. என் அம்மா படுத்து இருந்துச்சு பெருமாள் மாதிரி. சுல்தானா என்ன சொன்னா ஃபைசூன், அவரோட தான் வரணுமா? அப்புறம் தனியா வரணும்னா உன் போனோம் தான் வரணும்லாம் சொன்னான். எங்க அம்மாவை பார்த்துச்சு எங்க அம்மா, இங்க வா, என்ன சொன்ன பிள்ளை? தமிழில் தான் பேசுவாங்க எங்கள் அம்மா. என்ன சொன்ன பிள்ளைய? அம்மா போமா அப்படின்ட்டு அவங்க அம்மா போயிட்டாங்க. எங்கள் அம்மா கஷ்டம், நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு படுத்துட்டு எங்கள் அம்மாமா சொல்லிச்சு, இதை பாரு, கண்ணானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்லாம் கிடையாது. ஏங்க 82 வயசுங்க, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்லாம் கிடையாது சுல்தானா. பிடிச்சி போச்சுங்க எனக்கு. அம்மம்மா லவ் you அம்மம்மா, thank you அம்மம்மா அப்படின்னு பக்கத்தில் உட்காந்துட்டு சொல்லு அம்மம்மா, முடி ஏதோ சொல்ல வந்திய முடி, கல்லானா ரோட்டுக்கு புல்லானா மாட்டுக்கு வந்துகிட்டே இருந்தாங்க. ஏ கல்லையும் புள்ளையும் வச்சு மாரடிக்கிறதுக்கா? அதெல்லாம் கிடையாதுன்ட்டாங்க. அப்படி வீசிட்டு போவோம் எங்க அம்மம்மா. என் அம்மம்மா சொன்ன ஒரு விஷயத்த நான் சொல்றேன். அவங்க சொன்ன கதை, ஒருத்தர் ரொம்ப பசிச்சுதான், ரொம்ப டேரிங் லேடி, ரொம்ப பசிச்சுதான். பசிச்ச பொழுது ஒருத்தன் ஓ பசிக்குதே அப்படின்னு பார்த்தோன்னா சூடா மட்டன் பிரியாணி வந்துருச்சு. ஓ இங்க சொல்லக்கூடாதோ வெஜிடேரியன் கேம்பஸ்.
கடுமையான சைவ சாப்பாடு போடுவாங்கன்னு சொன்னாரு சார். சரிண்ணே, சரி கதை தானே. மட்டன் பிரியாணி வந்துருச்சு, சூடா நல்லா சாப்பிட்டான். டயர்டா இருக்கேன்னா படுக்க வந்துருச்சு. தண்ணி தாகம், ஃப்ரெஷ் வாட்டர். படுத்துட்டாங்க. கால் கையெல்லாம் வலிக்குது. நான் வானத்துல இருந்து தேவதைகள் வந்துட்டாங்க. காலை கையா அமுக்கி விட்டுக்கிட்டே இருக்காங்க. பாவி பையன் தூங்கிட்டான். என் அம்மா நல்லா கதை சொல்லுவாங்க. தூங்கிட்டான். தூங்கிட்டவன் 3 மணி நேரம் முழிச்சு பார்த்தா ஒரு கயித்து கட்டில், பொட்டல் காடு, நட்ட நடு காட்டுல தனியா படுத்துட்டு இருக்கான். ஐயோ எங்கடா இங்க வந்தோன்னா, ஆமா இல்ல சாப்பாடு சாப்பிட்டு படுத்துட்டோம், யாருமே இல்லையே, இருந்தாங்களே யாருமே இல்லையே. ஐயோ நாய் நரி பேய் பிசாசு எல்லாம் வந்துருச்சுன்னா, நாய் நரி பேய் பிசாசுலாம் வந்துருச்சு. ஐயோ நான் சாப்பிட்டுருச்சுன்னா சாப்பிட்டுருச்சு, கதை முடிஞ்சுது. அம்மம்மா சொல்லிட்டு சொன்னா, அவன் என்ன நினைத்தாலும் அது நடக்கும். ஏனென்றால் அவன் நின்று கொண்டிருந்தது கற்பகத்தருக்கு கீழே. என்ன நினைக்கிறானோ அது கற்பகத்தரு தரும். எங்க அம்மாமா இதோட கதை முடிச்சிட்டாங்க. நான் அதை வந்து அப்ளைடு லைஃப் கொண்டு போனேன். நான் எங்க போய் தேடுறது என்னுடைய கற்பகத்தருவை? என் கற்பகத்தரு எது தெரியுமா? என் மனம். என் மனம் என்ன நினைக்கிறதோ என் வாழ்க்கை எனக்கு அதை கொண்டு வந்து தரும். ஆனால் கவனம், தவறான எதையும் நினைத்து விடாதே, வந்து சேர்ந்துரும், அப்புறம் போவாது.
திருநல்ல தற்பிறர் செய்யினும் நோனான் தரநல்ல செய்யாமை நன்று முயூவ விளக்க உரை. தகுதி அல்லாதவைகளைத் தனக்குப் பிறர் செய்த போதிலும் அதனால் அவர்க்கு வரும் துன்பத்திற்காக நோந்து அறம் அல்லாதவைகளைச் செய்யாதிருத்தல் நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொடியவற்றைப் பிறர் தனக்குச் செய்தாலும் பதிலுக்குத் தானம் செய்தால் அவர் வருந்துவாரே என வருந்தி அறம் அல்லாதவற்றைச் செய்யாது இருப்பது நல்லது. கலைஞர் விளக்க உரை. பிறர் செய்திடும் இழிவான காரியங்களுக்காக துன்பமுற்று வருந்தி பதிலுக்கு அதே காரியங்களைச் செய்து திருநல்ல தற்பிறர் செய்யினும் நோனான் தரநல்ல செய்யாமை நன்று முயூவ விளக்க உரை. தகுதி அல்லாதவைகளைத் தனக்குப் பிறர் செய்த போதிலும் அதனால் அவர்க்கு வரும் துன்பத்திற்காக நோந்து அறம் அல்லாதவைகளைச் செய்யாதிருத்தல் நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொடியவற்றைப் பிறர் தனக்குச் செய்தாலும் பதிலுக்குத் தானம் செய்தால் அவர் வருந்துவாரே என வருந்தி அறம் அல்லாதவற்றைச் செய்யாது இருப்பது நல்லது. கலைஞர் விளக்க உரை. பிறர் செய்திடும் இழிவான காரியங்களுக்காக துன்பமுற்று வருந்தி பதிலுக்கு அதே காரியங்களைச் செய்து திருநல்ல தற்பிறர் செய்யினும் நோனான் தரநல்ல செய்யாமை நன்று முயூவ விளக்க உரை. தகுதி அல்லாதவைகளைத் தனக்குப் பிறர் செய்த போதிலும் அதனால் அவர்க்கு வரும் துன்பத்திற்காக நோந்து அறம் அல்லாதவைகளைச் செய்யாதிருத்தல் நல்லது.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொடியவற்றைப் பிறர் தனக்குச் செய்தாலும் பதிலுக்குத் தானம் செய்தால் அவர் வருந்துவாரே என வருந்தி அறம் அல்லாதவற்றைச் செய்யாது இருப்பது நல்லது. கலைஞர் விளக்க உரை. பிறர் செய்திடும் இழிவான காரியங்களுக்காக துன்பமுற்று வருந்தி பதிலுக்கு அதே காரியங்களைச் செய்து திருநல்ல தற்பிறர் செய்யினும் நோனான் தரநல்ல செய்யாமை நன்று. முயூவ விளக்க உரை. தகுதி அல்லாதவைகளைத் தனக்குப் பிறர் செய்த போதிலும் அதனால் அவர்க்கு வரும் துன்பத்திற்காக நோந்து அறம் அல்லாதவைகளைச் செய்யாதிருத்தல் நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொடியவற்றைப் பிறர் தனக்குச் செய்தாலும் பதிலுக்குத் தானம் செய்தால் அவர் வருந்துவாரே என வருந்தி அறம் அல்லாதவற்றைச் செய்யாது இருப்பது நல்லது. கலைஞர் விளக்க உரை. பிறர் செய்திடும் இழிவான காரியங்களுக்காக துன்பமுற்று வருந்தி பதிலுக்கு அதே காரியங்களைச் செய்து திருநல்ல தற்பிறர் செய்யினும் நோனான் தரநல்ல செய்யாமை நன்று. முயூவ விளக்க உரை. தகுதி அல்லாதவைகளை தனக்குப் பிறர் செய்த போதிலும் அதனால் அவர்க்கு வரும் துன்பத்திற்காக நோந்து அறம் அல்லாதவைகளைச் செய்யாதிருத்தல் நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொடியவற்றைப் பிறர் தனக்குச் செய்தாலும் பதிலுக்குத் தானம் செய்தால் அவர் வருந்துவாரே என வருந்தி அறம் அல்லாதவற்றைச் செய்யாது இருப்பது நல்லது. கலைஞர் விளக்க உரை. பிறர் செய்திடும் இழிவான காரியங்களுக்காக துன்பமுற்று வருந்தி பதிலுக்கு அதே காரியங்களைச் செய்து திருநல்ல தற்பிறர் செய்யினும் நோனான் தரநல்ல செய்யாமை நன்று. முயூவ விளக்க உரை. தகுதி அல்லாதவைகளை தனக்குப் பிறர் செய்த போதிலும் அதனால் அவர்க்கு வரும் துன்பத்திற்காக நோந்து அறம் அல்லாதவைகளைச் செய்யாதிருத்தல் நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொடியவற்றைப் பிறர் தனக்குச் செய்தாலும் பதிலுக்குத் தானம் செய்தால் அவர் வருந்துவாரே என வருந்தி அறம் அல்லாதவற்றைச் செய்யாது இருப்பது நல்லது. கலைஞர் விளக்க உரை. பிறர் செய்திடும் இழிவான காரியங்களுக்காக துன்பமுற்று வருந்தி பதிலுக்கு அதே காரியங்களைச் செய்து திருநல்ல தற்பிறர் செய்யினும் நோனான் தரநல்ல செய்யாமை நன்று. முயூவ விளக்க உரை. தகுதி அல்லாதவைகளை தனக்குப் பிறர் செய்த போதிலும் அதனால் அவர்க்கு வரும் துன்பத்திற்காக நோந்து அறம் அல்லாதவைகளைச் செய்யாதிருத்தல் நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொடியவற்றைப் பிறர் தனக்குச் செய்தாலும் பதிலுக்குத் தானம் செய்தால் அவர் வருந்துவாரே என வருந்தி அறம் அல்லாதவற்றைச் செய்யாது இருப்பது நல்லது. கலைஞர் விளக்க உரை. பிறர் செய்திடும் இழிவான காரியங்களுக்காக துன்பமுற்று வருந்தி பதிலுக்கு அதே காரியங்களைச் செய்து திருநல்ல தற்பிறர் செய்யினும் நோனான் தரநல்ல செய்யாமை நன்று. முயூவ விளக்க உரை. தகுதி அல்லாதவைகளை தனக்குப் பிறர் செய்த போதிலும் அதனால் அவர்க்கு வரும் துன்பத்திற்காக நோந்து அறம் அல்லாதவைகளைச் செய்யாதிருத்தல் நல்லது.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொடியவற்றைப் பிறர் தனக்குச் செய்தாலும் பதிலுக்குத் தானம் செய்தால் அவர் வருந்துவாரே என வருந்தி அறம் அல்லாதவற்றைச் செய்யாது இருப்பது நல்லது. கலைஞர் விளக்க உரை. பிறர் செய்திடும் இழிவான காரியங்களுக்காக துன்பமுற்று வருந்தி பதிலுக்கு அதே காரியங்களைச் செய்து திருநல்ல தற்பிறர் செய்யினும் நோனான் தரநல்ல செய்யாமை நன்று. முயூவ விளக்க உரை. தகுதி அல்லாதவைகளைத் தனக்குப் பிறர் செய்த போதிலும் அதனால் அவர்க்கு வரும் துன்பத்திற்காக நோந்து அறம் அல்லாதவைகளைச் செய்யாதிருத்தல் நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொடியவற்றைப் பிறர் தனக்குச் செய்தாலும் பதிலுக்குத் தானம் செய்தால் அவர் வருந்துவாரே என வருந்தி அறம் அல்லாதவற்றைச் செய்யாது இருப்பது நல்லது. கலைஞர் விளக்க உரை. பிறர் செய்திடும் இழிவான காரியங்களுக்காக துன்பமுற்று வருந்தி பதிலுக்கு அதே காரியங்களைச் செய்து திருநல்ல தற்பிறர் செய்யினும் நோனான் தரநல்ல செய்யாமை நன்று. முயூவ விளக்க உரை. தகுதி அல்லாதவைகளை தனக்குப் பிறர் செய்த போதிலும் அதனால் அவர்க்கு வரும் துன்பத்திற்காக நோந்து அறம் அல்லாதவைகளைச் செய்யாதிருத்தல் நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொடியவற்றைப் பிறர் தனக்குச் செய்தாலும் பதிலுக்குத் தானம் செய்தால் அவர் வருந்துவாரே என வருந்தி அறம் அல்லாதவற்றைச் செய்யாது இருப்பது நல்லது. கலைஞர் விளக்க உரை. பிறர் செய்திடும் இழிவான காரியங்களுக்காக துன்பமுற்று வருந்தி பதிலுக்கு அதே காரியங்களைச் செய்து திருநல்ல தற்பிறர் செய்யினும் நோனான் தரநல்ல செய்யாமை நன்று. முயூவ விளக்க உரை. தகுதி அல்லாதவைகளை தனக்குப் பிறர் செய்த போதிலும் அதனால் அவர்க்கு வரும் துன்பத்திற்காக நோந்து அறம் அல்லாதவைகளைச் செய்யாதிருத்தல் நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொடியவற்றைப் பிறர் தனக்குச் செய்தாலும் பதிலுக்குத் தானம் செய்தால் அவர் வருந்துவாரே என வருந்தி அறம் அல்லாதவற்றைச் செய்யாது இருப்பது நல்லது. கலைஞர் விளக்க உரை. பிறர் செய்திடும் இழிவான காரியங்களுக்காக துன்பமுற்று வருந்தி பதிலுக்கு அதே காரியங்களைச் செய்து திருநல்ல தற்பிறர் செய்யினும் நோனான் தரநல்ல செய்யாமை நன்று. முயூவ விளக்க உரை. தகுதி அல்லாதவைகளை தனக்குப் பிறர் செய்த போதிலும் அதனால் அவர்க்கு வரும் துன்பத்திற்காக நோந்து அறம் அல்லாதவைகளைச் செய்யாதிருத்தல் நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொடியவற்றைப் பிறர் தனக்குச் செய்தாலும் பதிலுக்குத் தானம் செய்தால் அவர் வருந்துவாரே என வருந்தி அறம் அல்லாதவற்றைச் செய்யாது இருப்பது நல்லது. கலைஞர் விளக்க உரை. பிறர் செய்திடும் இழிவான காரியங்களுக்காக துன்பமுற்று வருந்தி பதிலுக்கு அதே காரியங்களைச் செய்து.